அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களையும் இலக்கிய சுவையையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 8, பரதன் காலம். உயிர் பிரிகையில் தந்தையின் அருகில் இல்லாத காரணத்தால் அவர் என்ன பேசினார் என்பதை அறிய முடியவில்லை என்று கைகேயி பரதனிடம் கூறுதல். பாடல் எண் 808. இறந்துயிரும் பிரிகையில் யான் இல்லை அவர் அருகவரும் உறங்கலையே ஈங்கதனால் உண்மையும் யான் அறியலையே. சிறந்தவர் வாய் சொல்லிய நற்செம்மொழியும் தெரியலையே. அறமிகுந்த உயிர் இறுதி அடைந்ததும் ஏன் புரியலையே. இதுவே 808வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். இறந்துயிரும் பிரிகையில் யான் இல்லை அவர் அருகவரும் என்ற முதல் வரிக்கான விளக்கம். மகனே, நம்முடைய தந்தையின் உயிரானது இறந்து அந்த உயிர் பிரிந்த நேரத்திலே நான் அவருடைய அருகிலே இருக்கவில்லை. அவ்வாறு அவருடைய அருகிலே இல்லாத காரணத்தால் என்னால் அவர் என்ன பேசினார் என்பதை அறிய முடியவில்லை. அவரும் கூட உறங்கலையே ஈங்கதனால் உண்மையும் யான் அறியலையே. அவர் இங்கே நம்முடைய அரண்மனையிலே வழக்கமாக உறங்குவது போலவே அவர் இறந்த அந்த நாளிலே நம்முடைய அரண்மனையிலே அவர் உறங்கவில்லை. எனவே அவர் இறந்த நேரத்தில் அவர் என்ன பேசினார் என்கிற உண்மையை என்னால் அறிய முடியவில்லை. சிறந்தவர் வாய் சொல்லிய நற்செம்மொழியும் தெரியலையே. மிகவும் சிறந்த பண்புகளால் உயர்ந்த நம்முடைய தந்தையின் வாயானது செம்மொழி என்கிற தமிழால் பேசிய நல்ல வார்த்தைகளையும் என்னால் தெரிய முடியவில்லை, அறிய முடியவில்லை. அறமிகுந்த உயிர் இறுதி அடைந்ததும் ஏன் புரியலையே. நம்முடைய தந்தையானவர் அறமே வடிவானவர். அறமே வடிவான நம்முடைய தந்தையும் கூட ஏன் மரணமடைந்தார்? அவருடைய உயிர் ஏன் இறுதி நிலை அடைந்தது? அவ்வாறு அறமே இறந்து போனால் அறத்துக்கு என்னதான் மதிப்பு இருக்கிறது? அறமும் கூட அவ்வாறு இறந்து போகுமோ? ஆனால் நம்முடைய தந்தை இறந்து போய்விட்டாரே, ஏன் இவ்வாறு நடந்தது என்பதற்கான காரணம் எனக்கு புரியவில்லையே மகனே என்று அவள் பரதனிடம் கூறினாள். இதுவே 808வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 809வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். இறையருளால் அடியேன் இயற்றிய நல்லதோர் இலக்கியத்தையே செல்வராமாயண காவியமாக உங்கள் முன் தொடர்ந்து வழங்கி வருகிறேன். உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தந்து இந்த புதிய Ramayana காவியத்தை அனைவரிடத்திலும் கொண்டு சேர்க்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.